Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Vijayakanth பிறந்த நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் தாடி பாலாஜி, செந்தூர பாண்டி படத்தில் விஜய்க்கு விஜயகாந்த் வாய்ப்பு கொடுத்ததால் அவரை விஜய் அண்ணன் என்று சொல்கிறார் என கூறினார். மேலும் விஜயகாந்தின் இடத்தை விஜய் பூர்த்தி செய்ய முடியுமா என்ற கேள்விக்கு மக்கள் நினைத்தால் பூர்த்தி செய்யலாம் என பதிலளித்தார்.
செந்தூர பாண்டியில் வந்து சார் தான் அவருக்கு ஒரு வழக்கு கொடுத்து அது அப்பாவும் பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நன்றி விசுவாசமாக கூட இருக்கலாம் இல்லையா பேசுறது இல்லையா? அவர் எங்கள் அண்ணங்கிறாரு, அதில் எதுவும் தவறு இல்லையா? ஓகே தான்.
விஜயகாந்த் அவர்களுடைய வெற்றிடத்தை விஜய் பூர்த்தி செய்வார்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் நினைச்சா புரிச்சு.
விருந்தோம்பல் செய்வதில் விஜயகாந்திற்கு நிகர் யாருமில்லை என்று இயக்குநர் விக்ரமன் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு புகழாரம் சூட்டியுள்ளார். மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்தின் 73வது பிறந்த நாளையொட்டி கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் இயக்குநர் விக்ரமன் மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விஜயகாந்த் செய்யாத நலத்திட்டங்களே கிடையாது என்றும் திரையுலகமும் அரசியல் களமும் இழந்த மாமேதை அவர் என்றும் கூறினார்.
கேப்டனுடைய பிறந்தநாள் அது வந்து ஒரு வறுமை ஒழிப்பு தினமாக வந்து கொண்டாடுறாங்க எல்லாருமே. உண்மையிலே ஒரு வறுமையை ஒழிச்ச ஒருத்தர் தான். ரொம்ப நல்ல மனிதர் அவர். வந்து எனக்கு தெரிஞ்சு நான் எம்ஜிஆரை பார்த்துருக்கேன். ஆனால் எம்ஜிஆரோட பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நான் வந்து கேப்டன் கூட 2 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்றைக்கெல்லாம் என்னால் கேப்டன் படம் பார்க்க முடியல. ஏன்னா அவருடைய இழப்பை என்னால் தாங்க முடியல. அவர் இருக்கிறாருன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு தலை சிறந்த மனிதரை தமிழகம் இழந்துடுச்சு. அதான் என்னுடைய கருத்து. ரொம்ப ஒரு இறக்க குணம் உள்ளவர். எல்லாருக்கும் வந்து தெரியும் கேப்டன் வந்து உணவளிப்பதில் அவர் மாதிரி அவர் மிஞ்சுறதுக்கு விருந்தோம்பல் அவர் மிஞ்சுறதுக்கு ஆளே இல்லைன்னு. ஒரு தாய் மாதிரி உபசரிப்பதில் அவர் கனிவோடு பார்த்துக்குவார். கரெக்டாக சாப்பிட்டீங்களா, நல்லா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான மனிதர். அப்புறம் நான் மட்டும் இல்லை, திரையுலகம், தமிழக மக்கள், தமிழக அரசியல் களம் எல்லாமே இழந்து தவிக்குது.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.